நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. உலக புகழ் பெற்ற ஒரு கோவில். அந்த கோவிலில் ஒரு பணியாள் ஒருத்தர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அந்த கோவிலை பெருக்கி சுத்தம் செய்யறது தான் அவரோட வேலையே. அதை குறை இல்லாமல் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. கோவில் விட்டா வீடு, வீடு விட்டா கோயில்னு தான் அவர் வாழ்வார். இதை தவிர அவருக்கு வேற ஒன்றுமே தெரியாது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு அங்கே போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இறைவன் எல்லா நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே இருக்கிறத வந்து பார்த்துட்டு அந்த பணியாள் ஒரு நாள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இறைவன்கிட்ட போயிட்டு, இறைவா நீ இப்படியே நின்றுக்கிட்டே இருக்கியே, உனக்கு பதிலாக நான் வேணா ஒரு நாள் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கள்ளங்கப்படம் இல்லாமல் சும்மா சிக்கும் கேட்குறாரு. அப்போ அவருக்கு வந்து தரிசனம் கொடுத்த இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பதில் எனக்கு நிற்கிறது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு பதிலாக ஒரு நாளைக்கு வந்து நாளைக்கு மட்டும் நீ நில்லு, ஆனால் ஒரு முக்கியமான நிபந்தனை, நீ என்ன மாதிரியே வந்து அசையாமல் நிற்கணும், வர்றவங்களை பார்த்துட்டு புன் சிரிப்போட சிரிச்சுட்டு ஆசி வழங்கினா மட்டும் போதும், யார் என்ன சொன்னாலும் கேட்டாலும் நீ வந்து பதிலும் சொல்லக்கூடாது, நீ வந்து சிலையா நிற்கிறத மறந்தும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் மீது வந்து நம்பிக்கை வச்சு அசையாத வந்து நின்னாலே நீ போதுமான அளவு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கும் அந்த பணியாளர் வந்து சரி கடவுளே அப்படின்னு சொல்லி சம்மதம் சொல்லிடுறான். அடுத்த நாள் அதே மாதிரியே இறைவன் வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்து மனித ரூபத்துல, அதாவது இவனோட வேஷத்துல வந்துடுறாரு. இவன் வந்து என்ன இறைவனை போலவே வந்து அலங்காரம் செஞ்சுக்கிட்டு அந்த கோவில் கருவறையில போய் நின்றுறான். இறைவனும் வந்து பார்த்தீங்கன்னா இவனை மாதிரியே தோற்றத்தை ஏற்றுக்கிட்டு கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்ய தொடங்குறாரு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரன் ஒருத்தன் அந்த இடத்துக்கு வரான். தன்னோட வியாபாரம் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டி இறைவன்கிட்ட ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து உண்டியல்ல காணிக்கையா வந்து செலுத்துறான். அவன் வந்து திரும்பி போகும்போது தவறுதலா அவனுடைய பணப்பைய அங்க தவற விட்டுட்டு போயிடுறான். இதை கருவறையிலே கடவுள் வேஷத்துல நின்றுட்டு இருந்தா அந்த பணியாள் வந்து பாக்குறான். ஆனா இறைவன் சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதே மாதிரியே பேசாம வந்து இருந்துடுறான். அப்படியே அசையாமே நின்னுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தன் அங்க வரான். அவன் வந்து உண்டியல்ல போடுறதுக்கு ஒரே ஒரு ரூபாய் மட்டும்தான் இருந்துச்சு. அவன் வந்து என்னால் இது மட்டும்தான் வந்து எனக்கு உனக்கு வந்து தர முடிஞ்சிச்சு, வேற வழி இல்லை, என்னை மன்னிச்சிடு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கும் போல என்னை ஆசீர்வதிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் என் குடும்பத்தையும் அடிப்படை தேவைகளுக்கு கூட ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னுடைய பிரச்சனையெல்லாம் உனக்கே வாங்கிட்டே வந்து விட்டுறேன், நீயே எனக்கு ஒரு நல்ல வழியை செய்யு அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருவ கண்ணை வந்து மூடி நம்பிக்கையோட வந்து வேண்டிடுறான். வேண்டிட்டு சில வினாடிகள் கழிச்சு கண்ணை திறந்தவனுக்கு எதிரில் வந்து அந்த பெரிய பணக்காரன் தவற விட்டுட்டு போனான் பார்த்தீங்களா, அந்த பணப்பைய அது கண்ணில் படுது. இவன் அந்த ஒரு ரூபா உண்டி காசை போட்ட அடுத்து போட்டுட்டு கண்ணை மூடிட்டு திறந்த உடனே இவனுக்கு வந்து அந்த பணப்பையை தெரிஞ்சுது. அதுக்குள்ள பணம் மட்டும் இல்லை, தங்க காசும் வைரங்களும் கூட இருந்துச்சு. இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கே அந்த பிரார்த்தனைக்கு செவி காது கொடுத்து அந்த பரிசு அளித்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அந்த அப்பாவித்தனமா அந்த பணப்பையை எடுத்துக்கிறான் இவன். அந்த ஏழை இறைவன் வேடத்தில் நின்றுகிட்டு இருந்த அந்த பணியாளரை வந்து இப்பயும் வந்து எதுவும் சொல்ல முடியல. அதே புன்சிரிப்போட நின்றுகிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பெரிய கப்பல் வியாபாரி அந்த இடத்துக்கு வரான். நீண்ட தூர பயணம் அப்படின்றதால கப்பல்ல அவன் போகணும், அதனால இறைவனை வந்து தரிசிச்சுட்டு அவரோட ஆசி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்திருக்கான். இறைவன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த நேரம். அந்த நேரம் பார்த்து பணப்பைய தொலைச்சு அந்த பணக்காரன் அந்த இடத்துக்கு வரான். காவலர்களோட அந்த போலீஸை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்த அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நின்று கப்பல் வியாபாரி பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்த உடனே நமக்கு அப்புறம் இவன் தான் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கான், இவன் தான் அந்த பணப்பையை எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு இவனை பிடிங்க, பிடிச்சு விசாரிங்கன்னு சொல்லி காவலர்கிட்ட வந்து சொல்ல போலீஸு அவனை பிடிச்சிட்டு போயிடுது. அப்போ அந்த பணக்காரன் கடவுள்கிட்ட, இறைவா என்னோட பணத்தை அபகரிச்சவனை அடையாளம் காட்டுறதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அங்கிருந்து போயிடுறான். இப்போ இறைவனை பார்த்து நன்றி கூறிட்டு அவன் போனதுக்கு அப்புறம் சிலையா நின்றுகிட்டு இருந்த பணியாளர் வந்து இறைவனை நினைச்சபடி, கடவுளே இது நியாயமா, அப்பாவி ஒருத்தனை தண்டிக்கும் படலாமா, இனியும் என்னால சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லி கப்பல் வியாபாரி திருடல, தவறு வந்து அவர் மீது கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையையும் எல்லார்கிட்டையும் சொல்லிடுறான். உடனே அந்த பணக்காரன் என்ன பண்றான், கப்பல் வியாபாரி ரெண்டு பேருமே வந்து நெகிழ்ந்து போய் உண்மையை சொன்னதுக்கு வந்து இறைவன்கிட்ட நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. நைட்டு வருது, கோவில் வாசல் மூடப்படுது. இறைவனும் வராரு. மூலஸ்தானத்துல நின்றுகிட்டு இருந்த அந்த பணியாளர்கிட்ட இன்னைய பொழுது எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு கடவுள். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு கடவுளே, உன் வேலை எத்தனை கஷ்டங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆனா ஒரு நல்ல விஷயம் மட்டும் இன்னைக்கு நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது காலையில கோவில்ல நடந்த விஷயத்த வந்து சொல்றாரு. இறைவன் வந்து பாத்தீங்கன்னா அதை கேட்ட உடனே அதிருப்தி அடைஞ்சிடுறாரு. இறைவன் அந்த அதிருப்தியை பார்த்த பணியாளர் வந்து பதட்டமாயிடுறான். ஏன் கடவுளே நான் செஞ்சது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, இறைவன் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தப்படி நீ வந்து நடந்துக்கல, என்ன நடந்தாலும் பேசக்கூடாது அசையக்கூடாது நிபந்தனையில வந்து நீ மீறிட்ட. நான் சொன்னது என்ன, யார் என்ன சொன்னாலும் உங்ககிட்ட என்ன கேட்டாலும் பேசினாலும் நீ ஒரு நாள் ஃபுல்லா பேசாம அமைதியா இருக்கணும்னு தானே சொன்னேன். ஆனா வந்து உனக்கு என் மீது வந்து நம்பிக்கை இல்லை, இங்கு வர்றவங்களோட மனநிலையை அறியாதவனா நானு, எனக்கு எல்லாம் தெரியும்ல, செல்வந்தன் அதாவது அந்த பணக்காரன் கொடுத்த அந்த காசு வந்து தவறான வழியில சம்பாதிச்ச காசு, அது அவங்கிட்ட மொத்தமா இருக்கிற பணத்துல கொஞ்சம் ஒரு ரவுப்போது துளியை தான் உண்டியல் காசா என்கிட்ட போட்டான், மீதி துளியா வந்து அவனே எடுத்துக்கிட்டு எனக்கு இன்னும் நிறைய காசு கொடுன்னு சொல்லி வேண்டனான். அவன் வந்து மற்றவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டான். ஆனா அந்த ஏழை கொடுத்ததோ வந்து அவங்ககிட்ட இருந்த கடைசியா இருந்த ஒரே ஒரு ரூபா தான். அதையும் வந்து நம்ம கிட்ட என் மேல வந்து நம்பிக்கை வச்சு முழு மனசோட வந்து என்ன அவன் கும்பிட்றதுக்கு வந்தான். அன்போட வந்து அதை கொடுத்தான். இந்த சம்பவத்துல கப்பல் வியாபாரியோட தவறு எதுவும் இல்லைதான், இருந்தாலும் இன்னைக்கு அவன் திட்டமிட்டபடி கப்பல் பயணம் செஞ்சிருந்தா அப்படின்னா அவனுக்கு நிறைய வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து புயல் தாக்கம் அதிகம், மழை தாக்கம் அதிகம், அதனாலதான் அவன் பெரிய விபத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கப்பலுக்கு கப்பலுக்கு வந்து போகாம அவனை தற்சமயத்துக்கு வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த தற்காலிக திருட்டு பட்டம் வந்து நான் சுமத்த நினைச்சு அவனுக்கு சிறைக்கு அனுப்ப நினைச்சேன். அந்த ஏழைக்கு அந்த பண முடிப்பு போய் சேர வேண்டியது சரிதான். அவன் வந்து அதை நான் கொடுத்ததா தான் எண்ணி வந்து அவன் என்ன வணங்குவான். இதன் மூலம் தான் அந்த செல்வந்தனோட கர்மா ஓரளவாவது குறைக்கப்படும், அதாவது அந்த பணக்காரனோட அந்த அதர்மம் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடவுள் வந்து அவருடைய அந்த பாவ பலன்களை வந்து துளியாவது குறையுன்னு சொல்லி சொல்றாரு. இப்படி ஒரே நேரத்துல எல்லாரையும் நான் ஆசீர்வாதம் செய்யறதுக்காக நினைச்சேன். ஆனா நீயோ என் எண்ணங்கள் எல்லாத்தையும் உனக்கு தெரியும்னு சொல்லி நினைச்சு உன்னோட எண்ணங்களை செயல்படுத்தி எல்லாத்தையும் பாழாக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பணியால் வந்து இறைவனோட காலில் விழுந்து மன்னிச்சிருங்க என்ன, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ புரிஞ்சுக்கோங்க, நம்ம செய்யற எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அது ஒவ்வொன்றத்தையும் மனிதர்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்களோட நலம் வேண்டியே நான் ஒவ்வொரு பொழுதையும் கழிக்கிறேன். அவரவர் கர்மாவின்படி பலன்களை வந்து அளிக்கிறேன். நான் கொடுக்கறதுலையும் கருணை இருக்கிறது, கொடுக்க மறுக்கிறதுலையும் கருணை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஒரு நாளும் இறைவன் வந்து தப்பு கணக்கு போட்டதில்லை. ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு முகநூல் பதிவில் ஒருத்தர் வந்து இந்த பதிவை பதிவிட்டிருந்தாரு. உண்மையிலுமே வேற லெவல்ல இருக்குது. அதாவது இந்த இறைவன் இருக்கிறார்கள் பார்த்தீங்களா, இந்த இறைவன் வந்து ஒரு செயலை செய்யறாரு அப்படின்னா அதில் 1008 விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருத்தனுக்கு துன்பம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா நிச்சயமா அதுக்கு 1008 காரணம் இருக்கும். அதே மாதிரி ஒருத்தனுக்கு செல்வங்களையும் பணத்தையும் அள்ளி கொடுக்குறாருன்னா அதுக்கும் 1008 காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் மூலயமா தெரிவிக்க விரும்புறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.